திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் தொன்னூற்றி ஒன்பதாவது திருப்பதிகம். தலம் திருக்குற்றாலம், பண் குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். வம்பார்குன்றம் நீடுயர் சாரல் வளர்வேங்கை வம்பார்குன்றம் நீடுயர் சாரல் வளர்வேங்கை கொம்பார் சோலை கோல வண்டு யாழ் செய் குற்றாலம் அம்பால் நெய்யோடாடல் அமர்ந்தான் அலர்கொன்றை நம்பான் மேய நன்னகர் போலும் நமரங்காள். பொடிகள் பூசி தொண்டர் பின் செல்ல புகழ்விம்ம கொடிகளோடும் நாள் விழ மல்கு குற்றாலம் கொடிகளோடும் நாள் விழ மல்கு குற்றாலம் கடிகொள் கொன்றை கூவிள மாலை காதல் செய் அடிகள் மேய நன்னகர் போலும் அடியீர்கள். செல்வம் மல்கு செண்பகம் வேங்கை சென்றேறி கொல்லை முல்லை மெல்லரும்பீனும் குற்றாலம் வில்லின் ஒல்க மும்மதில் எய்து வினை போக நல்கு நம்பான் நன்னகர் போலும் நமரங்காள். பக்கம் வாழை பாய்கனியோடு பலவின் தேன் கொக்கின் கோட்டு பைங்கனி தூங்கும் குற்றாலம் அக்கும் பாம்பும் ஆமையும் பூண்டோர் அனலேந்தும் நக்கன் மேய நன்னகர் போலும் நமரங்காள். மலையார் சாரல் மகவுடன் வந்த மடமந்தி குலையார் வாழை தீங்கனி மாந்தும் குற்றாலம் இலையார் சூலம் ஏந்திய கையான் எயிலெய்த சிலையான் மேய நன்னகர் போலும் சிறு தொண்டீர் மைமாநீல கண்ணியர் சாரல் மணிவாரி கொய்மாயேனல் உன் கிழியோப்பும் குற்றாலம் கைமா கைமா வேழத்து ஈருரி போர்த்த கடவுள் எம் பெம்மான் மேய நன்னகர் போலும் பெரியீர்கள். நீல நெய்தல் தன் தன் நீல நெய்தல் தன் சுனை சூழ்ந்த நீள் சோலை கோல மஞ்ஞை பேடையோடாடும் குற்றாலம் காலன் தன்னை காலால் காய்ந்த கடவுள் எம் சூல பாணி நன்னகர் போலும் தொழுவீர்கள். போதும் பொன்னும் உந்தி அருவி புடை சூழ கூதன் மாறி நுண்துளி தூங்கும் குற்றாலம் மூதூர் இலங்கை முட்டிய கோனை முறை செய்த நாதன் மேய நன்னகர் போலும் நமரங்காள். அரவின் வாயின் முல்லையிரேய்ப்ப அரும்பீன்று குரவம் பாவை முருகமர் சோலை குற்றாலம் பிரமன்னோடு மாலறியாத பெருமையம் பரமன் மேய நன்னகர் போலும் பணிவீர்கள். பெருந்தன் சாரல் வாழ்சிறை வண்டு பெடை புல்கி குருந்தம் மேரி செவ்வழி பாடும் குற்றாலம் இருந்துன் தேரும் நின்றுன் சமனும் எடுத்தார்ப்ப அருந்தன் மேய நன்னகர் போலும் அடியீர்கள். மாட வீதி வருபுணல் காழியார் மன்னன் கோடல் ஈன்று கொழுமுனை கோம்பும் குற்றாலம் நாட வல்ல நற்றமிழ் ஞான சம்பந்தன் பாடல் பத்தும் பாடனம் பாவம் பறையோமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு குற்றாலேஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர் சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.